அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தம் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் அல்லாஹ் நல்ல குண குணத்தை கொடுத்து அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் நல்ல பலன்களையும் சமூகத்திற்கு நல்ல சேவைகளையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹ் மிகப்பெரிய கருணையுள்ளவன் என்பதை நாம் எதை செய்தாலும் அதை செய்வதற்கு முன்னால் ஒரு கலிமாவை ஓதுவோமே, பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற கலிமாவில் தன்னை பற்றி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காமிக்கிறான். அர் ரஹ்மான் என்று சொன்னால் இந்த உலகில் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் ரஹமத்து செய்யக்கூடியவன், அருள் பாலிப்பவன். அர் ரஹீம் என்று சொன்னால் நாளை மறுமையில் நல்லவர்களுக்கு மட்டுமே தன் ரஹமத்தை சொரியக்கூடியவன் என்கிற அர்த்தத்தை கொண்ட இந்த கலிமாவை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்போ அல்லாங்கிறவன் மிக மிக கருணையாளன். உலகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும், அவனை வணங்கியவர்களுக்கும் வணங்காதவர்களுக்கும், ஏன் நான் தான் இறைவனுக்கெல்லாம் இறைவன் என்று சொன்னவனுக்கும் கூட அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தன்னுடைய கருணையை அலாதியான முறையில் இறக்கினான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது உண்மையில் இறைவன் கருணையாளன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபியுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் பெண்மணி வந்தார்கள். மூணு குழந்தைகளை வச்சுட்டு வந்து சொன்னாங்க, ரப்புக ஹுவ ஆதிலுன், உங்களுடைய இறைவன் நேர்மையானவனா அல்லது மோசக்காரனா என்று சொல்லி அந்த பெண்மணி கேட்டார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நேரத்தில் தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆகி போச்சு. இறைவனை பற்றி கேட்கிறான், இறைவன் நேர்மையானவனா அல்லது அநியாயக்காரனான்னு கேட்ட உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் படிச்சுன்னு சொன்னாங்க, அவன் எப்படி அநியாயக்காரனா இருப்பான், அவன் தான் நீதவானன் என்று சொன்ன பொழுது அந்த பெண்மணி தாரை தாரையாக கண்ணீர் வடித்துக் கொண்டு சொன்னது, எனக்கோ கணவன் இல்லை, மரணித்து விட்டார், மூன்று குழந்தைகளை விட்டு சென்றிருக்கிறார், அந்த குழந்தைகளுக்கு உண்ணுவதற்கு உணவு இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது வீட்டில் ஒரு சிகப்பு கலரில் ஒரு துணி ஒன்று இருந்தது. இந்த துணியை கொண்டு மார்க்கெட்டில் விற்றா ஏதாவது கைக்கு காசு வரும், குழந்தைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி அந்த துணியை கொண்டு மார்க்கெட்டில் வியாபாரம் செய்வதற்கு எடுத்து சென்ற பொழுது ஒரு பறவை ஒன்று வேகமாக வந்து அந்த துணியை பிடுங்கி கொண்டு சென்று விட்டது. எனக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. காரணம், இந்த துணியை விற்றால்தான் என் குழந்தைகளுக்கு பசியாத்த முடியும், இல்லை என்று சொன்னால் அவர்கள் பசியும் பட்டினியுமாக இருப்பார்கள். என் துணியை ஒரு பறவை பிடுங்கிக் கொண்டு செல்கிறது என்று சொன்னால் என் இறைவன் எப்படி நேர்மையானவனாக இருக்க முடியும், அவன் அநியாயக்காரன் தானே என்று சொல்லி அந்த பெண்மணி இறைவன் மீது குற்றம் சுமத்துகிறார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இதை கேட்டுவிட்டு மன சஞ்சலம் அடைந்தவர்களாக அவர்களோடு அந்த பெண்மணியோடு அந்த குழந்தைகளோடு நடந்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணியினுடைய வீடு வருகிறது. அந்த பெண்மணி சொல்கிறார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, சரி என்ன செய்யறது, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கி வீட்டுக்குள் செல்கிற பொழுது ஒரு பத்து நபர்கள் அந்த பெண்மணியின் வீட்டினுடைய வீட்டை தேடி வருகிறார்கள். அந்த வீட்டுக்கு வந்து கதவை தட்டுனா அந்த பெண்மணி வெளியே வருகிறார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வெளியே நிற்கிறாங்க. அந்த பத்து பேர்ட்டும் கேட்டாங்க, நீங்கள் யாருப்பா அப்படின்னாங்க. இல்லை, அந்த பெண்மணிக்கு நாங்கள் தான தர்மம் கொடுக்க வந்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த பத்து நபர்கள் வந்தார்கள். வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டாங்க, எதுக்காக தான தர்மம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது இந்த பத்து நபரும் சொன்னாங்க, நாங்கள் க கடல்ல படகுல பயணித்து கொண்டிருந்தோம். திடீரென்று கடுமையான மழை பொழிந்தது, காற்றும் அடித்தது. எங்க நாங்கள் பயணித்த அந்த படகிலே ஒரு ஓட்டை ஒன்று விழுந்து அதில் அதிலே நீர் ஏறிக்கொண்டிருந்தது. எப்படி அடைப்பதென்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் திணறிவிட்டோம், திக்கு முக்காடி விட்டோம். அந்த நேரத்தில் ஒரு பறவை ஒன்று சிகப்பு கலர் துணியை ஒன்று எங்களிடத்தில் போட்டது. அந்த துணியை நாங்கள் எடுத்து ஓட்டை அடைத்து கொண்டு மீதி துணியை வைத்து நாங்கள் மக்களுக்கு அடையாளம் காமித்தோம். சிலர்கள் வந்தார்கள், எங்களை காப்பாற்றினார்கள். அப்பொழுது நாங்கள் நினைத்து கொண்டோம், ஒவ்வொருவரும் நாம் பத்து பேரும் நாம் ஒரு ஏழை, ஒரு கணவன் இல்லாத ஒரு விதவைக்கு தர்மம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டு ஒவ்வொரு நபரும் ஆளுக்கு பத்து திருகத்தை அந்த விதவைக்கு விதவைக்கு கொடுக்க வேண்டும், அனாதைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நியத்து செய்தோம். நாங்கள் கரையில் இறங்கிய பொழுது யார் இங்கே அனாதை அனாதையாக இருக்கிறார், விதவையாக இருக்கிறார் என்று சொல்லி தேடி பார்த்து விசாரித்த பொழுது இந்த வீட்டை எங்களுக்கு சுட்டி காமித்தார்கள். எனவே நாங்கள் பத்து நபர்களும் சேர்ந்து ஆளுக்கு பத்து பத்து திருகத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த பெண்ணிடத்தில் கொடுத்த பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இப்ப நீயே சொல்லு, உன் இறைவன் நீதமானவனா அநியாயக்காரனா என்று நீ சொல்லு என்று சொன்ன பொழுது அந்த பெண் மகிழ்ச்சியோடு சொன்னால், என் இறைவன் என்றைக்கும் அநீதம் செய்ய மாட்டான், அவன் நீதம் நீதம் உள்ளவன் தான் என்பதை நான் ஒற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த பெண்மணி சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த பெண்மணி மார்க்கெட்டில் போய் வித்தா கூட ஒரு திருகம் கிடைச்சிருக்கலாம், ரெண்டு திருகம் கிடைச்சிருக்கலாம். இங்க எவ்வளவு கிடைச்சிருக்குது? நூறு திருகம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இதை விட கருணையாளன் வேறு யாராக இருக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு மனுஷன் ரொம்ப அநியாயம் செஞ்சுட்டே இருந்தான். எந்த அளவுக்கு நான் மக்கள்லாம் வந்து மூசா நபி சொன்னாங்க, மூசாவே, மிகப்பெரிய அநியாயம் செய்கிறான் ஒருவன், அவனை யார் தட்டி கேட்டாலும் சண்டைக்கு வருகிறான், அவனுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க முடியவில்லையே, நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு அவனை நாசமாக்க சொல்லி துவா செய்ய வேண்டியதானே என்று கேட்ட பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, ரப்பே, அநியாயக்காரனாக இருக்கிறான், அவனுடைய அநியாயத்தை மக்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், அவனுக்கு ஒன்று திரு திருந்த வேண்டும் என்கிற எண்ணத்தை கொடு, இல்லை என்று சொன்னால் நல்ல முடிவை கொடு என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, நான் தண்டனை கொடுக்கிறத நான் எடுத்துக்கல, நீ வேணா விருப்பப்பட்டா அவனை என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, நான் வேணா அனுமதி தர்றேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தானாம். அப்படி அனுமதி கொடு அனுமதி பெற்று வந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் தெருவில் வருகிற பொழுது அந்த அநியாயக்காரன் சண்டைக்கு வருகிறான், சச்சரவு செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசி என்னையவே கடிக்க வந்துட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமியில சொன்னாங்க, ஹுது, அது அவனை பிடித்துக்கொள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு ஆணையிட்ட பொழுது பூமி அவனுடைய முழங்கால் வரைக்கும் உள்வாங்கி அவனை பிடித்து கொண்டது. பிடிக்கப்பட்ட அநியாயக்காரன் சொன்னான், யா மூசா அகிசினி, எனக்கு மூசாவை உதவி செய்யுங்கள், இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி அல்லவா, விட்டு விட்டார்கள். மீண்டும் சற்று தூரம் போகிறார்கள், மீண்டும் ஓடி வருகிறான் அவர்களை தாக்குவதற்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், பூமியை அவனை பிடித்துக்கொள் என்று சொன்ன பொழுது மீண்டும் பூமி அவனை உள்வாங்கியது, இடுப்பு வரைக்கும் உள்வாங்கி விட்டது. அவன் சொல்லுகிறான், அகிசினியா மூசா, மூசாவை எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறான். நான் செய்த தவறை வருந்துகிறேன் என்று சொல்லுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி அல்லவா, மீண்டும் மன்னித்து விட்டார்கள். மீண்டும் அவர்களை தாக்க வருகிறான். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவனை பேசாம உள்ள வாங்கிட்டு போயிரு அப்படின்னு உடனே அவனை பூமி உள்வாங்கிய பொழுது இறைவன் பேசினானாம், மூசாவே, உன்னிடத்தில் எனக்கு உதவி செய் என்று கேட்ட கேட்ட பொழுது நீ மன்னித்தாய், மீண்டும் மீண்டும் தவறு செய்ததால் அவனை முழுமையாக பூமிக்கு உள்ளே பூமிக்கு ஆணையிட்டு பூமி உள்ளே வாங்கிவிட்டது. ஆனால் அவன் என்னிடத்தில் மூணாவது தடவை என்னிடத்தில் என்னை உதவி தேடினான் என்று சொன்னால் நான் காப்பாற்றியிருப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் மூசாவுக்கு சொன்னான் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவன் எந்த அளவுக்கு கருணையாளன் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாளை மறுமையிலே அவனை ஈமான் கொண்டவர்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் அந்த பாவிகளை எப்படியாவது மன்னித்து சொர்க்கத்திற்கு அழை அனுப்ப வேண்டும் என்பதில் இறைவனின் ஒரே திட்டமும் நீதியும் அப்படித்தான் இருக்கும் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இத்தக்கும் நார வலோபிஷுக்கு தமர், ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்தாவது நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா என்ற கலிமாவை மரணிக்கிற பொழுது சொல்லியாவது நீங்கள் சொர்க்கத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், இறைவன் கருணையாளன் என்பதைத்தான் நமக்கு இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்வார் என்று சொன்னால், இந்த இறைவனின் கருணை இருந்தால்தான் நல்லோர்கள் சவகாசம் நமக்கு கிடைக்கும் என்பதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு துவா கடை சொல்லி சொல்லி காமிக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், ரப்பி அதுஹில்னி பி ரஹ்மத்திக ஃபி இபாதிக்க சாலிஹின். ரப்பே, உன் ரஹ்மத்தை கொண்டு நல்லோர்களோடு என்னை சேர்த்து வைப்பாயாக என்று சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள் என்று சொன்னால், நல்லோரின் சகவாசம் கிடைப்பது, நல்லோர்களின் தொடர்பு கிடைப்பது, நல்லோர்களோடு நாம் சேர்ந்திருப்பது என்பது இறைவனின் அருள் யாருக்கு இருக்கிறதோ, இறைவனின் கருணை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் நல்லோர்களுடைய சகவாசம் கிடைக்கும் என்பதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் துவா நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நாம் நல்லோரோடு சேர்ந்திருக்க வேண்டும், நல்லோர்களாக மாற வேண்டும். நல்லோரோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் இறைவனின் கருணை தேவை. எனவே ரப்பிடத்தில் கேட்க வேண்டும், ரப்பே உன் கருணையை கொண்டு நல்லோர்கள் சகவாசத்தை எங்களுக்கு தா, எங்களை நல்லோர்களாக ஆக்கி வை என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்கள் சகவாசத்தோடு சேர்ந்து நாமும் நல்லோர்களாக வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.